Kanyakumari மாவட்டத்தில் பொதுப்பணித்துறையில் ஒப்பந்ததாரர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய 3 கோடி ரூபாய் பாக்கி தொகையை உடனடியாக வழங்கக் கோரி பொதுப்பணித்துறை செயற்பொறியாளரை கண்டித்து நாகர்கோவிலில் உள்ள பொதுப்பணித்துறை அலுவலகம் முன்பு ஒப்பந்ததாரர்கள் சங்கத்தினர் மூன்றாவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த போராட்டத்திற்கு முன்னாள் அமைச்சரும் கன்னியாகுமரி தொகுதி எம்எல்ஏ தளவாய் சுந்தரம் ஆதரவு தெரிவித்து பேசினார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் குளம் தூர்வாருதல், கரைகள் கட்டுதல், சீரமைத்தல், கால்வாய்கள் சீரமைத்தல் போன்ற பணிகளை நீர்வளத்துறை, கோதையாறு வடிநில கோட்டம், பொதுப்பணித்துறை அரசு ஒப்பந்ததாரர்கள் மூலம் செய்து வருகின்றனர். அந்த வகையில் கடந்த நிதியாண்டில் இதுபோன்ற பணிகளை செய்து முடித்தும் ஒப்பந்ததாரர்களுக்கு 3 கோடி ரூபாய் பில் தொகை வழங்காமல் அலைக்கழித்து வரும் நாகர்கோவிலில் உள்ள செயற்பொறியாளர் ஜோதி பாசுவை கண்டித்து 50க்கும் மேற்பட்ட ஒப்பந்ததாரர்கள் சங்க தலைவர் டேவிட் ராஜ் தலைமையில் பொதுப்பணித்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டு காத்திருப்பு போராட்டத்தில் கடந்த 2 நாட்களாக ஈடுபட்டு வருகின்றனர். இந்த சூழ்நிலையில் மூன்றாவது நாளாக ஒப்பந்ததாரர்களின் போராட்டம் தொடர்ந்து நடைபெற்று வரும் நிலையில் இவர்களுக்கு ஆதரவு தெரிவித்து அதிமுக சார்பில் மாவட்ட கழக செயலாளரும் கன்னியாகுமரி சட்டமன்ற உறுப்பினருமான தளவாய் சுந்தரம் தலைமையில் அதிமுகவினர் நேரில் சென்று சந்தித்து அரசு ஒப்பந்ததாரர்களுக்கு ஆதரவு தெரிவித்தனர். மேலும் அதிகாரிகளை தொடர்பு கொண்டு எம்எல்ஏ தளவாய் சுந்தரம் பேச்சுவார்த்தை நடத்தினார். பின்னர் எம்எல்ஏ தளவாய் சுந்தரம் இதுகுறித்து செய்தியாளரிடம் பேசும்போது, குமரி மாவட்ட ஒப்பந்ததாரர்களுக்கு கடந்த ஆண்டுகளில் ஒப்பந்ததாரர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய பணம் நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்து வருகிறது. அவர்களுக்கு இதுவரை பணம் வழங்காதது தொடர்பாக செயற்பொறியாளரை சந்தித்து பேசியும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதனால்தான் அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த பிரச்சினை தொடர்பாக மாவட்ட ஆட்சியர் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. ஆர்டிஓ மூலமாக உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்துள்ளார். பொதுப்பணித்துறை அமைச்சரின் உதவியாளரிடமும் இதுகுறித்து பேசியுள்ளேன். போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள ஒப்பந்ததாரர்களுக்கு அதிமுக சார்பில் முழு ஆதரவு அளிக்கப்படுகிறது. ஒப்பந்ததாரர்களுக்கு நிதியும் நீதியும் கிடைக்க வேண்டும் என தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் அதிமுக மாவட்ட அவைத்தலைவர் சேவியர் மனோகரன், செயலாளர் சுகுமாரன், ஆரல்வாய்மொழி பேரூராட்சி தலைவர் முத்துக்குமார், மாநகராட்சி கவுன்சிலர் அக்ஷயா கண்ணன், பகுதி கழக செயலாளர்கள் ஜெயகோபால், முருகேஸ்வரன், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் ரஃபிக், மாவட்ட ஜெயலலிதா பேரவை செயலாளர் ராஜாராம், மாநகர ஜெயலலிதா பேரவை செயலாளர் வேலாயுதம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். Newsone தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.